இருட்டா கிடக்கும் வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா. வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு திறக்குதம்மா. மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் இருக்குதம்மா.
நீங்கள் என்னால் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி தலைவரின் சாதனைகளை சொல்ல வேண்டுமானால் இந்த மேடை இன்னும் எத்தனை மேடைகளானாலும் பத்தாது. அதுதான் நம் தலைவர் கலைஞர். பெரியாரின் சமத்துவ நீதி, அறிஞர் அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, தலைவர் கலைஞர் நிழலில் வாழ்ந்த மாண்புமிகு முதல்வர் திராவிட நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. வந்தாரு, வந்தவனுமே திட்டங்கள் கொடுத்தாரு பாருங்க. மகளிர் விடியல் பயணம், தாய்மார்கள் இங்க எவ்வளவு பேர் இருக்குங்க, எல்லாருக்கும் தெரியும். இலவசமாக பேருந்துல பயணம் செய்ய வச்சிருக்காரு. அது மட்டுமா, இலவசமா பேருந்துல பயணம் செய்ய வைக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் பிடிச்ச பிங்க் கலர்லயே நீங்க அமர்ந்து போங்க, நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேருந்தை பேருந்து பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தலைவர் இருக்கின்றார் இருக்கிறார் என்றால் அது நம்ம தலைவர் தளபதி அவர்கள் தான்.
மாம் அன்பு தலைவர், ஏழரை கோடி தமிழ் மக்களின் இதய நாயகன், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழுடைய ஒப்பற்ற தலைவர், வாழும் வள்ளுவர், வங்க கடலோர உறங்கிக் கொண்டிருக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி ஒரு சிறிய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பாக நம்முடைய திராவிட மாடல் நாயகன், கழகத்தினுடைய தலைவர், தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த இனிய நன்னாளை கோலாகலமாக சிறப்பாக மகிழ்ச்சியோடு மக்களில் நீங்கள் உங்களுடைய வாழ்த்துகளோடும் அதே போன்று திருவள்ளூர் நம்மளுடைய சென்னை வடகிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், மாதவரம் சட்டப்பேரவை உறுப்பினர், வழக்கறிஞர் ஆற்றல் மிகு அண்ணன் எஸ் சுதர்சனம் அவர்களுக்கும், இங்கே இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்து மேற்கு பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாஸ் அவர்களுக்கும் மிக சிறப்பாகவும் தெல்ல தெளிவாக பல கருத்துக்களை வழங்கியும் நலத்திட்ட உதவிகளை வழங்கவும் கழகத் தலைவரை வாழ்த்திட வருகை புரிந்திருக்கும் தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைஞரணி நண்பர்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும், என் அருமை சகோதர சகோதரிகளுக்கும், என் அருமை இளைஞர் பட்டாளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய சார்பாகவும் திருவொற்றியூர் தொகுதியினுடைய சார்பாகவும் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை காணும் நம்முடைய கழகத் தலைவர்களுக்கு அவர் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி க நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்.
மாவட்ட பிரதிநிதி தினேஷ்
அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, திருவொற்றியூரிலே இரண்டு நாள் நாட்களுக்கு ஒரு முறை, நான்கு நாட்களுக்கு முறை தினந்தோறும் இந்த பகுதியிலே கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மகாராஜ் இருக்காரா?
பல நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்க இருக்கின்றார்கள். நான் நான்கு நாட்களுக்கு ஒரு முறை, மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தொகுதியை வந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டால் அருமைக்குரிய அண்ணன் தனியரசு அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இன்னொரு பகுதியை ஏற்று எடுத்துக்கொண்டால் அண்ணன் ஏ வி ஆறுமுகம் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த பகுதியை எடுத்துக்கொண்டால் வழக்கறிஞர் வைமா அருள்தாஸ் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இன்னொரு எடுத்துக்கொண்டால் இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆக இந்த பகுதி மக்கள்
அண்ணன் வி கே ஏழுமலை அவர்களே, வை சின்னையன் அவர்களே, யு எஸ் மணி அவர்களே, அன்பு நண்பர் கார்த்திக் அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் சோழன் அவர்களே, அண்ணன் தேசிங் அவர்களே, தம்பி பாபு அவர்களே, வேலாயுதம் அவர்களே, ராமு அவர்களே, கோகுல் அவர்களே, விஜயன் அவர்களே, சேகர் அவர்களே, ராஜு கண்ணன் அவர்களே, டேவிட் முருகன், அண்ணன் ரேஷன் கடை குமார் அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, வை பாலசுந்தரம்.
வாழ்க்கை பேசுகின்ற சீமான் யார்? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது உதவி செய்திருக்காரா? குரல் கொடுத்திருக்காரா? தன்னை தானே வளர்த்திக் கொள்ள வேண்டும், படப்பிடிப்பு வாய்ப்பில்லை. அதற்காக அரசியல் வந்து பச்சோந்தி சீமான் இவர் ஒரு தலைவர். இருக்கிற இன்னொருத்தர் யாரு? டிடிவி தினகரன். அவர் யார்? மூன்றாண்டு காலம் கர்நாடகா ஜெயிலில் சிறைச்சாலை சுதாகரன், இவருடைய குடும்பம் சசிகலா. இதுதான் அதிமுகவுடைய வரலாறு. ஓபிஎஸ் யார்? ஜீரோ ஓபிஎஸ். அவருக்கு என்ன வரலாறு? அம்மா உடம்பு சரியில்லைன்னா முதலமைச்சர், அம்மா ஜெயிலுக்கு போனா முதலமைச்சர். இவர்களுக்கு இதுதான் வரலாறு. பத்தாண்டு.
அமைச்சர்
கழகத்தினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தம் இளம் பருவத்திலிருந்த கழகத்தினுடைய கொள்கைகள் ஒரு காலத்திலே மண் சோறு சாப்பிட எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் தலைவர்களெல்லாம் பார்த்த இயக்கம். ராஜாஜி, பக்தவசலம், காமராஜர் போன்ற எத்தனையோ தலைவர்களை பார்த்த இயக்கம். எம்ஜிஆரை பார்த்த இயக்கம், ஜெயலலிதாவை பார்த்த இயக்கம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிற்காக, தமிழக மக்களுக்காக ஏதாவது குரல் கொடுத்த வரலாறு உண்டா இருக்கின்ற தலைவர்களுக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். நடுநிலையாளர்களை யோசித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிலே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய மகன் என்பதற்காக இல்லை, தமிழ்நாட்டினுடைய தமிழ் இன மொழியை காப்பதற்காக பெருந்தலைவர் காமராஜரை சிறைசாலையிலே தள்ள வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற போது காமராஜரை நாங்கள் கைது செய்ய மாட்டோம், எங்கள் ஆட்சியை கலைத்தாலும் பரவாயில்லை, சிறைச்சாலைக்கு சென்றாலும் பரவாயில்லை என்று.
எல்லோரும் கையை நீட்டி அதை திரும்ப சொல்ல வேண்டும் என்று நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி, வணக்கம். டாக்டர் ஜி சந்திரபோஸ் அவர்களை, ஆரம்பாக்கம் ஆறுமுகம் அவர்களை, ஏவி ஆறுமுகம் அவர்களை, சொக்கலிங்கம் அமித்ஷா சின்னாபின்னமாக்க வேண்டும். இந்த இயக்கத்தை சின்னாபின்னம், அதாவது அதிமுகவை சின்னாபின்னமாக்க வேண்டும் என்று ஒரு குறிக்கோளாக கொண்டு அதை அழித்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கடந்த ஓராண்டு காலமாக என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்? பாஜகவுடன் நாங்கள் கூட்டே இல்லை, இனிமேல் கூட்டணியே இல்லை. நம்ம ஊர் பக்கத்து ஊருக்காரர் ஜெயக்குமார் என்ன சொன்னாரு? முந்திரி கொட்டை போல அவர் தான் சொல்லுவார். பாஜகவா, அவனா, யாரு கூட்டு என்று கேட்டார். இப்போ அவர் எங்க பே எங்க இருக்கிறாரு, என்ன பேசுறாருன்னே தெரியல. இதுதான் அவங்களுடைய நிலைமை. அதாவது நிற நேரத்துக்கு நேரம் நிறத்தை மாற்றிக்கொண்டு பதவி கிடைக்காதா, பதவியிலே ஒட்டி கொண்டு இருப்போமா என்று ஏங்கிக் கொண்டு அதற்காக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி குரூப். நான் கேட்கிறேன், தளபதி ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு கோடி கல்வி நிதியாக தர மறுத்தவுடன் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஐயாயிரம் தருகிறேன் என்று பிரதான் சொன்னார். நீ ஐயாயிரம் அல்ல பத்தாயிரம் கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அடி அடித்தார். ஒரு அடி நம்முடைய தலைவர் அவர்கள்.
தமிழ் பண்பாட்டை பெருமையை பாதுகாக்க.
தமிழ் மானத்தை ஏலம் போட்டதாரையா, நம்ம உரிமையெல்லாம் கோட்டை விட்டதாரையா. போராட்டம் மனுஷன் மேல் தோட்டா, மாடோட விளையாட பீட்டா, குருவிங்க தலை மேல நீட்டா.